சொந்தங்களுக்கு வணக்கம், நான் உங்கள் சரவணா. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ஒரு போர் விமானத்தில் ஒரு விமானி பயணிச்சுட்டு இருக்கிறாங்க. அந்த ஏரியா ஃபிஃப்டி ஒன் சுற்றி சரௌண்டிங்கில் சரியாக ஒரு ஐநூறு கிலோமீட்டர் தூரத்தில் ஒரு மர்மமான ஒரு பொருள் பார்க்குறாங்க. அது பக்கத்தில் போக போக அது அப்படியே மறைஞ்சு போயிருக்கு. சரி, இது என்ன பார்க்கலாம்னு சொல்லிட்டு முன்னாடி என்ன பண்ணிட்டாங்கன்னா ஒரு ஃபோட்டோ கிளிப் எடுத்து வச்சுக்கிட்டாங்க. அதை தன் உயர் அதிகாரிகிட்ட காட்டுறாங்க. அந்த உயர் அதிகாரி பார்க்குறாரு, இது வந்துட்டு ஒரு alien மாதிரி, alien அந்த பறக்கிற தட்டு. ஏலியன்னா என்ன, alien இருக்கா இல்லையா, வேற்று கிரக வாசிகள் நம்ம கூட தொடர்புல இருக்கிறாங்களா, அப்படி பற்றி தான் நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல கென்னெத் அர்னால்ட் ஒரு மிலிட்ரி மேன், அவர் என்ன பண்ணார்னா ஒரு உடைந்து போன போர் விமானம் தேடி பயணிச்சுட்டு இருக்கிறாரு. அப்போ அவர் கண்ணில் அது தென்படுது. உடனே தன்னுடைய விமானத்தை கீழே இறக்கி அதை சோதிச்சு பார்த்துட்டு இருக்கும்போது அவர் கண்ணுக்கு எதிர அப்படியே தண்ணியில மேலே மிதக்கிற மாதிரி ஒரு ஒன்பது அதிசயத்தை பார்த்தாரு. அவர் பார்த்தோன்னே இது வந்துட்டு பறக்கிற தட்டு மாதிரியே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டு உயர் அதிகாரிட்ட சொன்னாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜூலை ஜூலை மாதம் பார்த்தீங்கன்னா மேட் பிரேசிலேருந்து அதே மாதிரி ஒரு உடைந்து போன பாகங்கள்லாம் வந்து விழுந்து கிடந்துச்சு. அது எடுத்து ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்போது இது பறக்கிற தட்டு தான் அப்படின்னு அமெரிக்கா உறுதி செஞ்சாங்க. அதுக்கப்புறம் அமெரிக்கா அரசு என்ன பண்ணாங்கன்னா, alien இருக்கிறத எல்லாருக்குமே தெரிய வரக்கூடாதுன்னு சொல்லி ஏரியா ஃபிஃப்டி ஒன் அந்த ஊர்லேருந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூரம் தள்ளி ஒரு பாலைவனம் தான், அதில் ஒரு லேக் ஏரி இருந்துச்சு. சரி, நம்ம இங்கே ஆராய்ச்சி பண்ணால் யாருக்கும் தெரியாதுன்னு சொல்லி அந்த ஏர்ஃபோர்ஸ் எல்லாம் முடிவு பண்ணி என்ன பண்ணாங்கன்னா, நம்ம இந்த இடத்துல வந்துட்டு ஒரு போர் விமானம் ரெடி பண்ணுறது, புது புது மிஷின் லான்ச் ரெடி பண்ணுறது, இந்த மாதிரி ஏரியா சூஸ் பண்ணி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் பண்ணாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இது இருக்கிற விஷயம் எல்லாருக்குமே தெரிய ஆரம்பிச்சிருச்சு. ஏரியா ஃபிஃப்டி ஒன்னு ஏன் அப்படி சொல்கிறாங்க, ஏன் அது அங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி மக்கள் எல்லாருமே ரொம்ப தீவிரமாக யோசிச்சாங்க. அங்கே வெளியிலேருந்து பார்க்கும்போது ஃபுல்லாக நார்மலான ஒரு ஏர்ஃபோர்ஸ் மாதிரி தான் இருக்கும். ஆனால் கீழே அண்டர் கிரவுண்டில் பல மிஷின்கள் இருக்கும், இல்லை பறக்கிற தட்டுகள் இருக்கும், இல்லை alien வச்சு ஆராய்ச்சி பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு நிறைய டவுட் வந்துச்சு. அங்கே வேலை செஞ்சுட்டு வெளியில் வரவங்களுக்கு அந்த ஊர் அரசாங்கம் என்ன பண்ணாங்கன்னா, நீங்கள் இந்த இடத்த விட்டு வெளியில் போகும்போது இந்த மாதிரி விஷயம் ஏதாவது நடக்குதுன்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு பத்த பத்தாயிரம் டாலர் ஃபைனு, அப்படி இல்லைன்னா பத்து வருஷம் ஜெயிலு அப்படின்னு சொன்னோடனே அங்கே இருக்கிற வேலை செய்கிற சக ஊழியர் என்ன பண்ணிட்டாங்கன்னா, நம்ம எதுவுமே போய் வெளில சொன்னோம்னா வேலை போயிடும், இல்லை நம்ம ஜெயிலுக்கு போயிடுவோம் அப்படின்னு பயந்துக்கிட்டு யாருமே எதுவும் வெளியில் சொல்லலை. ரெண்டாயிரத்தி ஒன்றுக்கு அப்புறம் அந்த விஷயம் வெளியில் தெரிய வந்து இந்த மாதிரி alien இருக்குது அப்படின்னு சொல்லி Area fifty one பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பானைவரத்தால் சூழப்பட்டது. அங்கே மக்கள் போகிறது தடை விதிக்கப்பட்டது. ஆயிரக்கணக்கான ஏக்கர்களை வளைச்சி போட்டு அந்த அரசாங்கம் வந்துட்டு இந்த ப்ராஜெக்ட் செஞ்சுட்டு வராங்க. ஏலியனை பற்றி வெளியில் இருக்கிற மக்களுக்கு யாருக்கும் தெரியலை. சரி, அதையும் தாண்டி போகலாம் அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஒருத்தர் என்ன பண்ணார்னா, alien வந்துட்டு இருக்குது, நான் உலகத்துக்கு காட்ட போகிறேன்னு சொல்லி தன்னுடைய ட்ரக்கில் வேகமாக ஸ்பீடாக போகிறாரு. அப்படி வேகமாக போகும்போது பார்த்தீங்கன்னா போலீஸ்காரங்க இருப்பாங்களே, அவங்கள தாண்டி போகும்போது பின்னாடி போலீஸ் சேசிங் பண்ணிகிட்டே வருது. அவர் கரெக்டாக ஏரியா ஃபிஃப்டி ஒன்று உடச்சிக்கிட்டு உள்ளே போயிடுறாரு. உள்ளே போனோடனே அவர் வந்துட்டு கதவை திறந்து வெளில இறங்கும் போது அவரை அந்த கவர்மெண்ட் சுற்றுச்சு. ஏன்னா கவர்மெண்ட் ஆர்டர் போட்டிருக்காங்க, யாருமே இந்த ஏரியா பக்கம் வரக்கூடாது, தடை செய்யப்பட்ட பகுதின்னு சொல்லி சில கிலோமீட்டருக்கு முன்னாடியே போர்டெல்லாம் எல்லாம் வச்சுக்கிறாங்க. சுற்றி சரௌண்டிங் எதுவுமே பண்ணலை, ஆனால் போர்டு ஃபுல்லாக சுற்றி வச்சிருக்கிறாங்க, யாருமே உள்ளே வரக்கூடாது, தடை செய்யப்பட்ட பகுதி அப்படின்னு சொல்லி. அதை மீறி தான் இவர் வந்து உயிரை விட்டார். ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு பார்த்தீங்கன்னா அமெரிக்கா பிரசிடென்டாக இருந்த ஒபாமா வந்துட்டு ஒரு ஃபங்க்ஷன் போயிருந்தார். அங்கே ஸ்கூல்ல இருந்த ஒரு சின்ன பொண்ணு கேட்டிருக்காங்க, alien இருக்கா இல்லையா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஏரியா ஃபிஃப்டி ஒன் ஏன் விட மாட்டேன்னு கேட்டிருக்காங்க. அது ஒபாமா சொன்னார், ஏரியா ஃபிஃப்டி ஒன்ல நம்ம மிஷின் கன், புது புது ஃப்ளைட் எல்லாமே நம்ம ரெடி பண்ணுறதுக்காக ஆராய்ச்சி செஞ்சுட்டு இருக்கோம், அதனால யாரும் உள்ளே போகக்கூடாதுன்னு தடை விதிக்கப்பட்டிருக்கு அந்த இடம் அப்படி ஒபாமா சொல்லிக்கிறாரு. அந்த பொண்ணு கேட்டதுக்கு பதில் சொல்லிக்கிறாரு, alien வந்துட்டு இருக்கா இல்லையாங்கிறது தெரியல, ஆனால் அதை பற்றி ஆராய்ச்சி முன்மனமாக நடந்துட்டு இருக்குது அப்படின்னு ஒபாமா சொல்லிக்கிறாரு. ரெண்டாயிரத்தி பதினாறுல பார்த்தீங்கன்னா அதே வருஷம் ரெண்டாயிரத்தி பதினாறுல வைட் புஷ்மேன் அப்படிங்கிற ஒரு சயின்டிஸ்ட் வந்துட்டு அவர் அங்கேருந்து பணிபுரிஞ்சு வெளியில வந்தார்ல, அவர் என்ன பண்ணார்னா alien இருக்கிறது உண்மைதான் சொல்லி தன்னுடைய ஆதாரத்தை ஃபுல்லாக எல்லாருக்கும் காட்ட ஆரம்பிச்சார். ஃபோட்டோஸ் எல்லாமே இன்டர்நெட்ல வந்துச்சு. அதே ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வருஷத்துல ஷூட்டிங் ஆர்டர் நடந்ததுக்கு அப்புறம் மார்டிஸ் ராபர்ட்ஸ் அவர் என்ன பண்ணார்னா, ஏரியா ஃபிஃப்டி ஒனுக்குள்ள என்ன இருக்குது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காட்ட போறேன்னு சொல்லி ஃபேஸ்புக்கில் ஒரு பேஜ் ஓப்பன் பண்ணுறாரு. நீங்கள் எல்லாரும் ரெடியாக ஒன்றா இருந்தோம்னா நம்ம ஏரியா ஃபிஃப்டி ஒனுக்குள்ள ஈஸியாக போயிடலாம், நருட்டோ மாதிரி நீங்கள் எல்லாரும் வேகமாக ஓடுனீங்கன்னா அவங்களால ஷூட் பண்ணுறது அவ்வளோவா பண்ண முடியாது அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் ஆயிரக்கணக்கான பேர் அதில் வந்துட்டு ஜாயின் பண்ணாங்க. உடனே அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, நான் இது சொன்ன சும்மா ஒரு ஜோக்காக தான் சொன்னேன், அப்படிலாம் யாராலும் போக முடியுமா ஏரியா ஃபிஃப்டி ஒனுக்குள்ள அப்படின்னு சொல்லி பாதி பேர் அங்கேருந்து லிமிட் ஆகிட்டாங்க. மீதி பாதி பேர் இல்லை இல்லை நான் கண்டிப்பாக ஏரியா ஃபிஃப்டி ஒனுக்குள்ள கண்டிப்பாக போவேன் அப்படின்னு சொல்லி இங்கேருந்து கிளம்பி எல்லாரும் ஏரியா ஃபிஃப்டி ஒன் பக்கம் போயிருக்காங்க. அங்கேருந்த ஊர் பக்கத்து ஊர் போகும்போது பக்கத்து ஊரில் இருந்த ஊர்வாசி என்ன பண்ணாங்கன்னா, இங்கே இவ்வளோ பேர் வராங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு தேவையான ஹோட்டலு, இந்த காரில் கார்லெல்லாம் வீடு பார்த்தீங்களா இருக்கும், அதெல்லாம் ரெடி பண்ணி நீங்கள் வந்தீங்கன்னா இங்கே தள்ள தங்கலாம் அப்படின்னு சொல்லி அங்கே எல்லாருமே தங்கிட்டு மறுநாள் காலையில் ஏரியா ஃபிஃப்டி ஒன் நோக்கி போகிறோம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் போனாங்க. போயிட்டு கரெக்டாக அந்த தடை செய்யப்பட்ட பகுதியும் போர்டு பார்த்தீங்களா இருக்கும், அது வரைக்கும் போயிட்டு எல்லாருமே ஃபோட்டோ எடுத்துட்டு திருப்பி வந்துட்டாங்க. ஆனால் மூணு பேர் மேலே கவர்மெண்ட் கேஸ் போட்டாங்க.
என்ன கேஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில பேர் இங்கே சிறுநீர் கழிச்சிட்டாங்க, யூரின் போயிட்டாங்க, ஒரு சில பேர் வாந்தி எடுத்துட்டாங்கன்னு சொல்லி ஒரு மூணு பேர் பேர் வந்துட்டு கேஸ் போட்டு உள்ள தள்ளப்பட்டாங்க. alien இருக்கிறது அதிகாரப்பூர்வமாக இன்னும் வரைக்கும் யாராலையும் சொல்ல முடியல. அப்படி ஏரியா ஃபிஃப்டி ஒனுக்குள்ள வந்துட்டு ஒரு சில பேர் சொல்றாங்க, அந்த பறக்கிற தட்டை வந்துட்டு இருக்குது அவங்ககிட்ட, alien வந்துட்டு அங்கே வந்துட்டு போறாங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்றாங்க. ஆனால் நாசா என்ன சொல்லுதுன்னா நாசா என்ன சொல்லுதுன்னா சந்திரகிரகத்துக்கு ராக்கெட் அமுச்சு விட்றோம், எல்லா இடத்துக்கும் போயிட்டு வருது, ஆனால் alien வந்துட்டு போகிறது ஒரு சூடு கூட தெரியலையே அப்படின்னு சொல்லி நாசா நம்ம சொல்லிட்டாங்க. ஆனால் நிறைய பேர் மனசுல வந்துட்டு alien இருக்கு அப்படின்னு ஒரு பக்கம் சொல்றாங்க, இன்னொரு பக்கம் alien இல்லைன்னு சொல்றாங்க. கூடிய விரைவில் பார்ப்போம் alien இருக்கா இல்லையா. அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிலிருந்து விடைபெறுவது உங்கள் சரவணா.